இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம். Welcome to Chithiram drawing studio. இந்த வீடியோவில் நம்ம குறுகிய நேரத்தில் எப்படி ஒரு லேண்ட்ஸ்கேப் செய்கிறது அப்படிங்கிறத தான் தமிழ் விளக்கத்தோட முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு ஸ்ப்ரெட்டட் ஒர்க்குங்கிறதுனால நம்ம இதை வந்து இமேஜை பார்த்தோ அல்லது ஸ்பாட்டில் போயோ நம்ம வரையில, நம்ம இமேஜின் பண்ணி நம்ம கற்பனையில் உள்ளதை தான் வரைய போகிறோம். அது எப்படியெல்லாம் அவுட்புட்டாக வரலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரஃப்பாக ஒரு கீ ஸ்கெட்ச் போட்டுக்கலாம். இப்போது நம்ம கீ ஸ்கெட்ச் போட்டு பார்க்குறோம். எப்பவுமே நம்ம எந்த மீடியத்தில் ஒர்க் பண்ணாலும், அதாவது கேன்வாஸில் அல்லது கிளேயில், இப்படி எந்த மீடியமாக நம்ம ஒர்க் பண்ணாலுமே முதல்ல நம்ம டிராயிங் போட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியான அவுட்புட்டுக்கான ஐடியா கிடச்சிரும். இப்போது நான் ஒரு விஷயத்த மைண்டில் யோசிச்சு வச்சுருக்கேன். அதை நான் டைரெக்டாக ப்ரெசன்டேஷன் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா அதை அப்படியே எடுக்க முடியுமா அப்படிங்கிறதும் தெரியாது. அதுக்கு நம்ம டிராயிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம என்ன யோசித்தோம் அப்படிங்கிறத டிராயிங்லேயே நம்ம சரி பண்ணிக்க முடியும். நம்ம யோசிச்சது சரியா தவறா அப்படிங்கிறது நம்மளுக்கு டிராயிங்லேயே தெரிஞ்சிடும். நம்ம கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் அல்லது வேறு மாதிரி மாற்றுறதா இருந்தால் கூட நம்ம இந்த டிராயிங்லேருந்தே நம்ம அதுக்கான அடுத்தடுத்த தளங்களுக்கு நகர்ந்துக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. அந்த ஐடியாவை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு, வெளியில் எடுக்கிறதுக்கு, அவுட்புட்டாக எடுக்கிறதுக்கு ஒரே வழி டிராயிங் பண்ணுறது மட்டும்தான். அதனால் எல்லோருமே ஃபஸ்ட்டு டிராயிங் பண்ணி பழகுங்க. டிராயிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. யாருக்கெல்லாம் நல்லா டிராயிங் பண்ண தெரியுதோ அவங்க அவங்களோட ஐடியாவை ஈஸியாக ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இப்படி தான் அவுட்புட் நம்ம எடுக்கலான் இருக்கிறோம். ஒரு வாட்டர் கலர் கேன்சன் போர்டு நம்ம நாலு பக்கமும் டேப் ஒட்டிடலாம். ஒட்டினதுக்கப்புறம் நம்ம ஃபுல் போர்டுக்குமே வாட்டர் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லாகவே போர்டு வந்து நனைஞ்சிரட்டும். அதோட ஈரப்பசம் வந்து இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், காய விட்டுற வேண்டாம். அது காயறதுக்குள்ளே நம்ம ஸ்கைக்கான கலர் எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது நான் ஸ்கைக்கான கலர் எடுத்து சும்மா உதறி தான் விட்றேன். உதறி விடுறதுனால எனக்கு என்ன ஐடியா இருக்கும் அப்படின்னா, அது எந்த மாதிரியான ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு அனுமானம் இருக்குது.
இப்போது இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்குங்கிறது வாட்டர் கலரில் ஆக்சிடென்டலாக நடக்கக்கூடியது தான். நம்ம பிளான் பண்ணுற மாதிரி அது கரெக்டாக இப்படி தான் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆகாது. அதனால் ஒரு அனுமானமாக நம்ம ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு செஞ்சு செஞ்சு பார்த்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம எப்படி கலர் வச்சா அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு அனுமானமாக நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதன் அடிப்படையில் நம்ம இதுக்கான கலரை எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஸ்கைக்கான ஃபுல் கலரும் நம்ம வச்சுட்டோம். கலர் வந்து அந்த அந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து அந்த தேங்கி நிற்கிற தண்ணியை மட்டும் தொடச்சி எடுத்துடுறேன். அதே சமயம் கலரோட சேர்த்து எனக்கு எங்கெங்கே கலர் தேவையில்லையோ அந்த இடத்துல நான் தொட்டு எடுத்தோன்னே எனக்கு அந்த இடத்துல லைட்டு ஒயிட்டு கிடச்சிருது. இப்போது இந்த மேகம் வந்து எப்படியெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, எங்கே ஒயிட்டு தேவை, எங்கே கலரில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் பிளான் பண்ணிக்கிறேன். ஒயிட்டு தேவையான இடத்த நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துடுறேன். அது கலரோடையும் சேர்த்து எடுத்துடுறேன். நம்ம யூடியூப் தளத்தில் இதுக்கு முன்னாடி ஸ்ப்ரெட்டட் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக ஒரு சீரியஸ் நம்ம ஒர்க் பண்ணி போட்டிருக்கிறோம். அது எல்லாமே ஸ்கையை பேஸ் பண்ணி ஸ்கையை ஸ்டடி பண்ணுறதுக்கான வீடியோஸ் மட்டும்தான். நம்ம எப்போதுமே ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு டைம் மட்டுமே அட்டன் பண்ணி பார்த்தா நம்மளால் கற்றுக்க முடியாது. அதனால் நம்ம ஒரு சீரியஸாகவே அதை எடுத்து நம்ம அதில் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஸ்ப்ரெட்டட் ஒர்க் சீரியஸில் நம்ம வாட்டர் கலரில் ஸ்கையை பேஸ் பண்ணி மட்டுமே நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம். அதோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் இப்போது இதுக்கான ஸ்கை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற இடத்த இப்போ நான் அப்ளை பண்ணுறேன். இப்போது ஸ்கை வந்து ஒர்க் பண்ணிட்டோம். அடுத்தது கீழே நிலப்பகுதியை நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முதல்ல வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா லாங்கில் தெரிகிற மாதிரியான மரங்களை வரைகிறேன். இப்போது மரங்கள் வரைகிறதுக்கும் எனக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா இந்த போர்டில் உள்ள வாட்டர் வந்து ட்ரை ஆகாமல் ஈரப்பதத்தோடையே வச்சுக்கோங்க. அப்படி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரெஷ் எடுத்து வெறும் வாட்டர் மட்டும் ஒரு கோட் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் போர்டு ஈரமாயிடும். அந்த ஈரப்பதத்தில் நீங்கள் மேலே வந்து கலர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நான் கீழே மேலே ஏரியாவில் மரங்களுக்கு ஒர்க் பண்ணிவிட்டு கீழே உள்ள பகுதியில் மட்டும் வெறும் ப்ரெஷ் எடுத்து தொடச்சி எடுத்துடுறேன். இப்போ தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அது ஒரு லாங் டிஸ்டன்ஸாக இருக்கிற ஃபீலை நம்மளுக்கு கொடுத்துரும். அடுத்தது அந்த கலர்லேருந்து ஒரு டார்க் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டார்க் எடுத்து வச்சுக்கிட்டு கீழே நிலப்பகுதிக்கான கலர்ஸ் இப்போ நான் அப்ளை பண்ண போகிறேன்.
நாம் எப்பவுமே இமேஜின் பண்ணி படம் வரையும் போது டைரெக்டாக நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுத்த உடனே அந்த இமேஜின் சீனரி வராது. நம்ம அந்த இமேஜின் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம அந்த விஷயங்களை நிறைய டைம் பார்த்து பார்த்து வரைஞ்சி அந்த இடத்த நம்ம அட்டன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம பார்க்காம வரையும் போது நம்மளுக்கு அந்த ஃபீலை எடுக்க முடியும். ஏன்னா யாருமே நம்மளால் பார்க்காத ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அதனால் நம்ம கற்பனையில் வரைகிறோம் அப்படின்னு சொன்னாலுமே இதுக்கு முன்னாடி அந்த விஷயங்களை நம்ம அட்டன் பண்ணி இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் கற்பனையில் வரைஞ்சாலும் அந்த விஷயம் ரொம்ப அழகாகவும் நம்ம நினச்ச மாதிரியும் வரும். இப்போது நம்ம வானம் ஒர்க் பண்ணிட்டோம். வானத்துக்கு கீழே மரங்களும் லாங்கில் தெரிகிற மாதிரியான மரங்கள் நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அதே சமயம் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பகுதியில் இருக்கிற பகுதி நிலப்பகுதிக்கு நம்ம வயல்வெளி மாதிரியான ஒரு ஏரியாவை க்ரீன் வச்சு அப்ளை பண்ணியிருக்கிறோம். அடுத்தது இந்த லாங் ஷாட்டில் உள்ளது நம்மளுக்கு ரொம்ப பிளர்ராக இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக மரங்கள் இருக்கிற மாதிரி கலரை எடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் டார்க் கலரை பேக்ரவுண்டு காயறதுக்குள்ளே, இப்போது மரங்கள் ஏற்கனவே வச்ச பேக்ரவுண்டில் இருக்கிற மரங்கள் அது காயறதுக்குள்ளே ஒரு டார்க்கான கலரை எடுத்து திக்காக நான் அப்ளை பண்ணுறேன் மரங்களுக்காக. நம்ம இந்த மாதிரி வாட்டர் வச்சு ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வழக்கமாக வாட்டர் கலர் செய்கிறதுக்கு ரொம்ப தண்ணியாக கலர் எடுத்து அப்ளை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணியை எடுத்து வச்சிங்க அப்படின்னா போர்டில் ஆல்ரெடி தண்ணி தான் இருக்குது. அதனால நீங்கள் வைக்கிற கலர் வந்து அதில் தெரியாமல் கூட போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் நம்ம கலரை வந்து டைரெக்டாகவும் திக்காகவும் நம்மளாக எடுத்து வச்சோம் அப்படின்னா அது ஸ்ப்ரெட் ஆகிறதே நம்மளுக்கு வைக்கிற திக்னஸில் இருக்காது. இப்போது நம்ம வச்ச கலர் எல்லாமே காஞ்சிருச்சு, போர்டில் உள்ள ஈரப்பதமும் காஞ்சிருச்சு, ஈரம்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டீட்டெயில் நல்லாவே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது காஞ்சதுக்கப்புறம் ப்ரஷ் ஸ்ட்ரோக் வைக்க போகிறோம். அதே சமயம் இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு செய்யும்போது ப்ரெஷ்ஷோட ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த ப்ரெஷ்ஷோட ஸ்ட்ரோக்கில் தான் நம்ம டீட்டெயில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போது பனைமரங்கள் இருக்கிற மாதிரி நிறையா ஒரு 10-15 பனைமரங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி பனைமரங்களை நம்ம வரையலாம். வரைஞ்சதுக்கப்புறம் இந்த பகுதி நம்மளுக்கு அடர்த்தியாக இருக்கும். இப்போ காஞ்சதுக்கப்புறம் இங்கே வைக்கிற பனைமரம் ப்ரஷ் ஸ்ட்ரோக் கலர் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயிலாகவும் அதே சமயம் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் கிட்டக்கன இருக்கிற ஃபீலையும் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் ஸ்ப்ரெட்டாக செய்யாமல் காஞ்சதுக்கப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ப்ரஷ் ஸ்ட்ரோக் தெரிகிற மாதிரி டீட்டெயிலாக இந்த மரங்களை நம்ம வரைகிறோம். ஸ்ப்ரெட்டட் ஒர்க் நீங்கள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எடுத்த உடனே இந்த மாதிரி அவுட்புட்டுக்கான வேலையை செய்யாதீங்க. அது நம்மளுக்கு நினச்ச மாதிரி வந்து நிற்காது. அதனால் சில பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு போர்டில் வாட்டர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கலரை ப்ரஷ்ஷில் எடுத்து ஸ்ட்ரோக் மட்டும் அங்கங்கே வச்சு பாருங்கள், அந்த ஈரப்பதம் காயறதுக்குள்ளே. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக் வந்து ஏற்கனவே போர்டு ஈரமாக இருக்குது, நீங்கள் வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு போர்டு ஈரமாக இருக்கும்போது நான் எப்படி அந்த போர்டை ஹேண்டில் பண்ணணும், ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை எப்படி அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணணும், போர்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக்கும் போர்டு ஈரமாக இருக்கிறப்போ நான் வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக்கும் என்ன வித்தியாசப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டட் ஒர்க் உங்களால் அப்ளை பண்ணி செய்ய முடியும். அதுக்கான பயிற்சிகளாக இந்த மாதிரி நிறைய பயிற்சிகளை நீங்கள் செஞ்சு செஞ்சு அட்டன் பண்ணி பாருங்கள். இப்படி அட்டன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் உண்டாயிரும். அந்த புரிதல் உண்டானதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடியாஸுங்கிறது பெட்டராக வரும். நான் சொல்கிறத விடவும் உங்களுக்கான யோசனை, உங்களுக்கான நாலேஜ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பெட்டராக கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பயிற்சி எடுக்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த பயிற்சி இல்லாமல் நீங்கள் இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு செஞ்சீங்க அப்படின்னா நினச்சது போல் அந்த இடத்துல அவுட்புட் வராது. அப்போ நம்மளுக்கு வந்து வரைகிறது மேலேயே ஒரு வெறுப்பு வர காரணமாயிரும். அதனால் இந்த மாதிரி வெறுப்பு வர மாதிரியான ஒரு படத்தை நம்ம வரைய வேண்டாம். முறையான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலே போதும், அழகழகான படங்களை உங்களாலேயே ஈஸியாகவே வரைய முடியும். இப்போது பனைமரங்கள் இருக்கிற மாதிரி நிறையா ஒரே இடத்துல நிறைய பனைமரங்கள் இருக்கிற மாதிரியான மரங்களை நம்ம ப்ரஷ்ஸ்ட்ரோக்லேயே காட்டியிருக்கிறோம். இப்போ இந்த பனைமரங்களுக்கான டீட்டெயில் நம்ம காட்டுறோம் ப்ரஷ்ஸ்ட்ரோக்லேயே அப்படின்னா, நான் தனியாகவே வெறும் பனைமரங்களை மட்டுமே ப்ரஷ்ஸ்ட்ரோக்கில் எப்படி வரைகிறது அப்படிங்கிற பயிற்சியை நான் எடுத்திருக்கிறேன். அதனால் இப்போ பனைமரங்கள் வரைகிறது எனக்கு ஈஸியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் குறைந்த ப்ரஷ்ஸ்ட்ரோக்லேயே நான் ஒரு மரத்தை வரைஞ்சிட முடியுது. இப்போது நம்ம பனைமரத்துங்களில் வந்து டீட்டெயில் பெருசாகவே காட்டலை. அதாவது டீட்டெயிலுங்கிறது நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா லைட்டு டார்க் மாதிரியே டோனில் காட்டலை. ஏன் அப்படின்னா பேக்ரவுண்டு ஃபுல்லாக ஸ்கையில் நல்ல வெளிச்சம் இருக்குது. அப்போ எனக்கு முன்னாடி தெரிகிற ஆப்ஜெக்ட் எல்லாமே என்னவாக இருக்கணும் அப்படின்னா சில் அவுட்டாக தான் தெரியும் அப்படிங்கிற ஃபீல்டில் தான் இப்போ நான் படம் வரைகிறேன். அதனால் எல்லா மரங்களையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சில் அவுட் பேஸ் பண்ணி ஒரு டார்க் க்ரீனில் மட்டுமே நான் மரங்களை வரைகிறேன். இப்போது எனக்கு இது ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, அதே சமயம் டீட்டெயிலாகவும் தெரியுது. பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே எனக்கு லைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஃப்ரண்ட்டில் உள்ள சப்ஜெக்ட் என்னவோ அதை நான் டார்க்காகவே வச்சுக்கிறேன். அது வந்து எனக்கு படத்தை சப்போர்ட் பண்ணுது நல்லாவே. இப்போது வெறும் மரம், பனைமரம் மட்டுமே இருக்குது அப்படின்னாலும் தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போது பனைமரம் கீழே இருக்கிற பேஸில் நிலப்பகுதியில் இன்னும் கொஞ்சம் கிராஸ், புல்வெளி, செடி கொடிகள்லாம் கொஞ்சம் டீட்டெயிலுக்காக நம்ம ஆட் பண்ணி வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அது பேலன்சிங்காக தரையிலேருந்து முளைச்சி மேலே நிற்கிது அப்படிங்கிற ஃபீலை கொடுத்துரும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம கீழே வரப்பு பகுதிக்கான லைனை பிரிச்சுட்டு செடிகளுக்கான டீட்டெயிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், ஸ்ட்ரோக்ஸ், ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் மட்டும்தான் நம்ம வைக்கிறோம். அதுலேயே நம்மளுக்கான டீட்டெயிலையும் எடுத்துடுறோம். இப்போது நம்ம வாட்டர் கலரில் லாங்கில் வந்து ஸ்கை வரைஞ்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி மரங்கள் நிறைய வரைஞ்சிருக்கிறோம். லாங் ஷாட்லேருந்து வேறு வேறு லேயரில் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம மரங்களை லாங்கில் காட்டியிருக்கிறோம். அதே சமயம் ரொம்ப வெளிச்சத்தோடு அதை காட்டியிருக்கிறோம். அதுக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பனைமரங்கள் ஒரு நிறையா இருக்கிற மாதிரியான பனைமரங்களை நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அந்த பனைமரங்களுக்கு கீழே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய செடி கொடிகளை வரைஞ்சிருக்கிறோம். இப்போ அதே சமயம் அதோட டீட்டெயில் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு மரத்துக்குமே எப்போதுமே ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. அது இலைகளாக இருக்கலாம், தலைகளாக இருக்கலாம், அதோட ஷேப்ஸாக கூட இருக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரியான மரங்களை நீங்கள் தனியாகவே ஸ்டடி பண்ணி பார்க்கணும். ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் அல்லது பென்சிலில் ஒவ்வொரு மரங்கள்லையுமே நம்ம வரைஞ்சி வரைஞ்சி பார்த்து அதுக்கான பயிற்சியை எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம மரங்கள் வந்து வித்தியாசத்தை ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே காட்டுறது வந்து ஈஸியாகவே இருக்கும். மரங்கள், செடி கொடிகள் இவை எல்லாமே வரையணும் அப்படின்னா நம்மளுக்கு வாட்டர் கலர் மீடியம் தான் ரொம்ப சிறந்ததாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ஈஸியாக இருக்கும் வாட்டர் கலரில் ஹேண்டில் பண்ணுறது. இப்போது நம்ம பனை மரங்களும் அதுக்கான கீழே உள்ள டீட்டெயிலும் நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது முன்பகுதியில் உள்ள பகுதிக்கான நிலப்பகுதிக்கு நம்ம அதுக்கான டீட்டெயிலை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போது வரப்பு பகுதி கொடுத்து ஒவ்வொரு ஏரியா அப்படிங்கிறத நம்ம டிவிஷன் மாதிரி பிரிக்கிறோம். இப்போது வரப்பு பகுதி டிவிஷன் மாதிரி நம்ம பிரித்ததுக்கப்புறம் இதுக்கு ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கிற அந்த நிலப்பகுதியில் நம்மளுக்கு ஏதோ செடி கொடிகள்லாம் இருக்கிற மாதிரி, புல்லெல்லாம் இருக்கிற மாதிரி டீட்டெயிலுக்கு நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக் மட்டுமே காட்டிக்கிட்டாலே போதுமானது. இப்போ அதுக்கான ப்ரஷ் ஸ்ட்ரோக்னாலுமே நம்ம மரத்துக்கு வச்ச மாதிரியானது கிடையாது.
கிராஸ், செடி, இந்த மாதிரி சின்ன சின்ன புல், இதுக்கு புல்வெளி, இதுக்கெல்லாம் நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா நம்ம பென்சிலில் லைன் ப்ராக்டிஸுங்கிறத எடுத்து இருந்திருப்போம். அதே மாதிரி ப்ரஷ்லையுமே லைன் ப்ராக்டிஸ் மாதிரியான ப்ராக்டிஸை நம்ம செஞ்சுருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல அது முழுமையாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் லைன் ப்ராக்டிஸ் ப்ரஷ்ல எடுத்துருங்க. அதெல்லாம் இந்த மாதிரி கிராஸ்க்கு அல்லது டீட்டெயிலுக்கு சின்ன சின்ன ஏரியா இந்த இடத்துலலாம் பிரித்து விடுறதுக்கு நம்மளுக்கு ப்ரஷ் ஸ்ட்ரோக் மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம படம் வரையணும் அப்படின்னா எடுத்த உடனே ப்ரெசன்டேஷனுக்கான படம் மட்டுமே நம்ம வரையக்கூடாது. ப்ரெசன்டேஷன் வந்து எப்போவாச்சும் வரையணும். ஆனால் எப்போவுமே நம்ம பண்ணக்கூடியது பயிற்சி மட்டும்தான். அதனால் இனி எப்போவுமே நீங்கள் பயிற்சி எடுப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.